சிஎஃப்சினா அந்த பெட்டி, இவ்வளோ பெட்டி, இது இவ்வளோ பெட்டி, இது இவ்வளோ பெட்டின்னு சொல்லி அதுதான் கணக்கில் சொல்லுவோம். அதுவும் நல்லா இருந்துச்சு. அதில் என்னன்னா எனக்கு இந்த இது தெரிஞ்சதுனால போய் டக்குன்னு நான் ரீப்ளேஸ் பண்ணி விட்டுறேன். ஏதோ ஒன்று பிரச்சனைனா ஈஸியாக போய் அட்டன் பண்ணி பண்ணுவோம். ஆனால் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, இவங்களோட பேசி பிரச்சனை. அங்கே வந்து உங்களுக்கு கிரே கலர்ஸோட பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஹிந்தியும் புரியாது.
இருக்கிறதுலே டஃபஸ்ட்.
ஆமா. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒடிசா பசங்க, பெங்காலிஸ் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஒடிசா, பீகார், அப்போ ஒரிசா, இப்போ ஒடிசா, பீகார், ஒரிசா, இல்ல ஜார்க்கண்ட், அந்த மாதிரி இருக்கிற பசங்க தான் வருவாங்க. அவங்ககிட்ட பேசி புரிய வச்சு பையா பையான்னு இல்லை கால் கீழ விழுந்து ஏதோ ஒன்று பண்ணி ப்ரொடக்ஷன் எடுத்துருவோம். அது ஒரு நல்ல ஜாலியாக ஒரு 4 மாதம் போச்சு. 3 4 இன்னும் கடைசியாக ஒரு 2 மாசத்துல டேரெக்டாக என்னை ஸ்டோர்ஸில் போட்டாங்க. ஸ்டோர்ஸில் போட்டோன்னே எனக்கு இன்னும் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஸ்டோர்ஸில் போட்டோன்னா இன்னும் நிறைய பார்ட்ஸ் ஸ்டோர்ஸில் போட்டோன்னா நான் கோயம்புத்தூர்ல இருந்து இருக்கிறதுனால என்னை அடிக்கடி கோயம்புத்தூருக்கும் கொல்கத்தாவுக்கும் மாறி மாறி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் மேனுஃபேக்சர், இங்கே ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு மதுக்கரையில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு. அங்கே போய் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வர்றது, அங்கே போய் அங்கே இருக்கிற, ஏன்னா கொல்கத்தா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங்கெல்லாம் கோயம்புத்தூர் அளவுக்குலாம் கிடையாது.